நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி, நீ என்னை பாரடி. உயிரே.
அப்பா, எனக்கு இட்லி வேண்டாம்.
அட என்ன ராக் ஸ்டார், இட்லி சாப்பிட்டாதான் ஸ்ட்ராங்கா இருக்க முடியும்.
ஏங்க, நீங்க கொடுத்தா இப்படிதான் அடம் பிடிச்சிட்டே இருப்பான். நான் ஊற்ற கொடுங்க.
என் பொண்ணு எனக்கு பாத்துக்க தெரியும், நீ போடி. ஆமா, என்ன இன்னைக்கு மேடம் யூனிஃபார்ம் இல்லாம கலர் ட்ரெஸ்ல கிளம்பிட்டீங்க?
இன்னைக்கு டியூட்டி ஸ்டேஷன்ல இல்ல, வெளியே போகணும், அதான். அம்மா போகாதம்மா, என் கூட இரு. இன்னைக்கு அம்மாவுக்கு லீவ் இல்லையே. நீ தானே சொன்ன லீவ் போட்டு உன்னை பீச்சுக்கு கூட்டிட்டு போறேன்னு. இன்னைக்கு லீவு கிடைச்சிரும்னு நினைச்சிட்டு சொல்லிட்டேன். ஆனா இன்னைக்கு அம்மாவுக்கு லீவ் கிடைக்கலையே. அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு பீச்சுக்கு போகணும். நீ தானே என்ன பீச்சுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்ன. அடியே, இப்படி டியூட்டி கிளம்புற நேரத்துல அடம் பிடிக்கிறேன்.
உனக்கு பீச்சுக்கு தானே போகணும், உன் அப்பா கூட்டிட்டு போவாரு, நீ அம்மா போக விடு.
இல்ல பாட்டி, நான் அம்மா கூட தான் போகணும்.
இப்படி சொன்னா என்னடா பண்றது? சரி, அம்மா வேலைக்கு போயிட்டு நைட் வரட்டும். நைட்டு நீ அம்மா அப்பா 3 பேரும் சேர்ந்து பீச்சுக்கு போயிட்டு வாங்க.
அம்மா இப்போ டியூட்டிக்கு போயிட்டு வரட்டும், நம்ம 3 பேரும் சேர்ந்து நைட் போகலாம். பகல்ல விட நைட்டு தான் பீச் ரொம்ப அழகா இருக்கும். கலர் கலரா லைட்டு, நிறைய கடை, என் ராக் ஸ்டாருக்கு பொம்மையெல்லாம் கூட வாங்கலாம். என்ன ஓகேவா? நைட்டு போலாம். இப்ப அம்மாவை தொந்தரவு பண்ணாம பாய் சொல்லுங்க பாக்கலாம்.
அம்மா, நைட் எங்க கூட வருவல்ல? வருவேன்டி. உங்க அப்பா சொன்ன மாதிரி 3 பேரும் சேர்ந்து நைட் போகலாம், ஓகேவா? நான் வர வரைக்கும் வீட்ல யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம சமத்தா இருக்கணும். சரிம்மா. பாட்டி, நானும் அம்மா அப்பாவும் நைட் பீச்சுக்கு போவோமே.
அதுக்கு என்னடா, போயிட்டு வாங்க.
இத போய் நான் சித்தப்பா கிட்ட சொல்லிட்டு வரேன். ஏய் பாத்துடி. சரிங்க அத்தை, எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். அவரும் ஆஃபீஸ் கிளம்பிடுவாரு. லட்சு கொஞ்சம் சேட்டை பண்ணுவா, பாத்துக்கோங்க.
ஆமாடி, நானும் 2 பிள்ளைகளை வளர்த்தவதான். இவன் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் உங்க அப்பா கிட்ட போனான். அது வரைக்கும் என்கிட்ட தான் இருந்தான். நான் என்னோட பேத்தியை நல்லா பார்த்துப்பேன், நீ பயப்படாம போயிட்டு வா.
ஆ சரிங்க அத்தை.
உன்கிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இந்த நேரத்துல கேட்கறேன்னு நினைச்சுக்காத. லட்சு உண்மையாவே உன்னோட குழந்தை தானா? இல்லைன்னா ஒரு குழந்தைய தத்தெடுக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த குழந்தைய உன் குழந்தையா நினைக்கிறியா?
மா, இத பத்தி கேட்காதீங்கன்னு சொல்லிருக்கேன்ல.
ஏய், நானும் கேட்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா கேட்காம என்னால இருக்க முடியல. அவ ஏன் மருமக, நீ ஏன் பையன். உங்க வாழ்க்கையில ஒரு குழந்தை வந்திருக்கு, அது உண்மையாவே யாரோடதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம்.
இப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
டேய், உண்மையாவே அது அவ குழந்தை தானேன்னு தெரிஞ்சுக்க நினைக்கிறேன்டா. இங்க பாருமா ஷைலோ, மத்த மாமியார் மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன். இந்த குழந்தை உன்னோடதா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா என்ன நடந்துச்சுங்கிற உண்மை எனக்கு தெரியணும்.
ஆண்டி, அவ ஏன் குழந்தைதான்.
அப்ப அந்த குழந்தையோட அப்பா?
எனக்கு தெரியாது ஆண்டி, அதை பத்திலாம் என்கிட்ட கேட்காதீங்க. லட்சு என்னோட குழந்தைதான்.
உன்னோட குழந்தைன்னு சொல்றேன், ஆனா அப்பா யாருன்னு கேட்டா தெரியாதுங்கிற.
ப்ளீஸ் ஆண்டி, இதுக்கு மேலே என்னை எதையும் கேட்காதீங்க. எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். லட்சுவை பார்த்துக்கோங்க. அருண், நான் வரேன்.
ஷைலு, அம்மா பேசுனது எதுவும் மனசுல வச்சுக்காத. அவங்க ஏதோ யதார்த்தமா கேட்டுட்டாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அருண், நான் வரேன்.
இவன் அவளோட குழந்தைன்னு சொல்லிட்டு போறான், அப்பா யாருன்னு கேட்டா தெரியாதுங்கிறான். ஏண்டா எதுவுமே தெரிஞ்சுக்காம எப்படிடா இருக்கிறது?
ஏமா, லட்சுவை உங்க பேத்தியா ஏத்துக்கிட்டீங்க, அப்புறம் ஏன் உங்களுக்கு இந்த டவுட்? விடுங்களேன்.
டேய், அவ சின்ன குழந்தை, அவ யார் குழந்தையா இருந்திருந்தாலும் நான் ஏத்துக்கிட்டு தான் இருந்திருப்பேன்.
ஆனா இவ வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு தெரியாம என் தலையே வெடிக்குது.
மா, எனக்கே அதை பத்தி கவலை இல்ல, உங்களுக்கு என்ன?
இவ்வளவு நாள் அனிஷ் வாழ்க்கையை நினைச்சு மட்டும் தான் கவலைப்பட்டு இருந்தேன். ஆனா இப்போ உன் வாழ்க்கையும் சேர்த்து நினைச்சு கவலைப்பட வேண்டியதா இருக்கு. உனக்கு எதுவுமே தெரிஞ்சுக்க வேண்டாம்னு சைலண்டா இருக்கேன். திடீர்னு ஏதாவது பூகம்பம் வெடிக்கும் பாரு, அப்ப புரியும்.
அது வெடிக்கும் போது பாத்துக்கலாம், விடுங்க.
என்னமோ பண்ணு. சரி இட்லி கொடு, நான் போய் என் பேத்திக்கு ஊட்டுறேன்.
பொண்ணு வேண்டாம், என் பொண்ணுக்கு நானே ஊட்டிக்கிறேன்.
அட கூட்டுறான், ரொம்ப பண்ணாத. நீ ஊட்டினா அவ எப்படியும் சாப்பிட மாட்டான். நான் ஊட்டி விடுறேன், நீ ஆஃபீஸ் கிளம்பு.
அருண் பார்த்தா இன்னும் வரல. நிச்சயமா அது இலக்கியாவோட லெட்டரா தான் இருக்கும். நமக்கு மேரேஜ் ஆன விஷயம் எப்படியும் நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கும். அவளுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. தெரிஞ்சிருந்தும் நம்மளை பாக்குறதுக்கு ஏன் வரல?
Good morning. என்ன அனீஷ், ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஏங்க, கொஞ்ச நேரம் தனியா உட்காந்து யோசிக்க கூட விட மாட்டீங்களா?
இந்த வீட்ல எனக்கு தனியா இருக்கிறதுக்கு போர் அடிக்குது அனீஷ். என் வீட்ல இருக்கும்போது ஆபீஸ் போவேன், அதனால போர் அடிக்காது. இங்க அப்படி இல்லல்ல.
நீங்க ஏன் இன்னும் வீட்டுல இருக்கீங்க? அதான் கல்யாணம் ஆகி ஒரு வாரத்துக்கு மேல ஆகுதுல, நீங்க ஆபீஸ் போயிட்டு வாங்க.
ஹை, நிஜமாவா?
ஆமாங்க, போயிட்டு வாங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்து சும்மா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருந்தாலும் போர் அடிக்கதான் செய்யும். போயிட்டு வாங்க.
இதைத்தான் நானும் உங்ககிட்ட கேட்க வந்தேன். எனக்கும் ஆதீஸ் ஆதீஸும் பார்க்காம வீட்ல இருக்க முடியல. ஆபீஸ் போயிட்டு எப்போ அவங்க கூட அரட்டை அடிச்சுட்டே இருப்பேன், ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க. ஆனா இங்க நாள் ஃபுல்லா வீட்ல இருக்கோம், செம்ம போரிங். இங்க பாருங்க, பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆக மொத்தத்துல சாப்பிட்றதையும் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க.
சரி, உங்களுக்கு வேணுமா?
நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே டயட் ஃபாலோ பண்றேன்னு. கண்ட நேரத்துல கண்டதை சாப்பிட மாட்டேன்.
ஓகே, நான் சாப்பிட்றேன். அப்போ 2-3 நாள்ல நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
தயவு செஞ்சு போயிட்டு வாங்க. அப்புறம் இதுக்கெல்லாம் என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா இதுதான் ரியல் மேரேஜ் இல்லைல்ல.
உன்னை இதை ஒன்று சொல்லிட வேண்டியது. ஸோ நம்மளே மறந்தாலும் ஞாபகப்படுத்திட்டே இருக்காரு. யதார்த்தமா சொல்றாரா இல்லை நம்மளை கொடுப்பேத்தணும்னு சொல்றாரா?
இன்னைக்கே போகணும்னா கூட சொல்லுங்க, நானே உங்களை டிரா பண்றேன்.
நீங்க எதுக்கு என்ன ட்ரா பண்ணணும்? இது ஒன்றும் ரியல் மேரேஜ் இல்லையே, எங்களுக்கு பார்த்துக்க தெரியும்.
ஓ, ரிவெஞ்சா?
என்ன எப்ப பார்த்தாலும் இது ரியல் மேரேஜ் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. விடுங்க சார், அதான் கொஞ்ச நாள் இலக்கியா வந்ததுக்கு அப்புறம் நான் போயிருவேன்னு சொல்லிட்டேனா, நீங்க ஒன்றும் ஞாபகப்படுத்த வேண்டாம்.
நான் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா பேசுறத வச்சுக்கிட்டு நீங்க எதுவும் உங்க மனசுல ஆசையை வளர்த்துற கூடாதுல்ல. அப்புறம் என் ஒய்ஃப் வந்தா அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
என்ன ஒய்ஃபா? யாரு?
ஏங்க அதை மோசடியே கேக்குறீங்க? இலக்கியாதான்.
ஹலோ, லீகலா இப்போதைக்கு நான் தான் உங்க ஒய்ஃப், அவங்க ஒண்ணும் கிடையாது. அவங்க உங்களோட லவர் தானே.
ஐஷு, என்ன இருந்தாலும் இது ரியல் மேரேஜ் இல்லைல்ல.
சரிங்க, இருந்துட்டு போட்டோம். அதுக்காக அவங்க ஒய்ஃப்னு சொல்லுவீங்களா? அவங்க இப்போதைக்கு உங்களோட லவர் தான். எப்போ நீங்க என்ன டிவோர்ஸ் பண்றீங்களோ அதுக்கப்புறம் நீங்க என்னமோ சொல்லிக்கோங்க. அது வரைக்கும் வெறும் பேர் சொன்னா மட்டும் போதும்.
என்ன புரிஞ்சுதா இல்லையா?
புரியுதுங்க. நீங்க எதுக்காக இவ்வளோ ரியாக்ட் பண்றீங்க? இதுதான் நமக்கு
ஒரிஜினல் மேரேஜ் இல்ல, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதுக்காக ஒய்ஃப்ங்கிற இடத்தெல்லாம் யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது. இப்போதைக்கு லீகல் ஒய்ஃப் நான் தான். அதனால என்ன தவிர வேற யாரையும் பேச்சுக்கு கூட ஒய்ஃப்னு சொல்லக்கூடாது. என்ன
ஆனா ஐஷு, நான் வந்து
இந்த ஆனா ஊனாலாம் இங்க வேணாம். நீங்க அவளை லவ் பண்ணுங்க, என்னமோ பண்ணுங்க, ஆனா உங்களோட ஒய்ஃப் நான் தான். ஒய்ஃப்னு வேற யாரையும் சொல்லக்கூடாது. லீகலா நம்ம டிவோர்ஸ் வாங்குற வரைக்கும் என்னை தவிர அவளை ஒய்ஃப்னு சொன்னீங்க நாக்கு இழுத்து வச்சு கட் பண்ணி விட்டுருவேன்.
சரி, ஓகே ஓகே கூல். உங்களை தவிர வேற யாரையும் ஒய்ஃப் நான் சொல்ல மாட்டேன். லீகலா நம்ம டிவோர்ஸ் பண்ற வரைக்கும் அந்த வேர்டையே நான் யூஸ் பண்ண மாட்டேன். போதுமா?
அந்த பயம் இருக்கணும்.
எப்பவும் சைலண்டா இருப்பாங்க, இன்னைக்கு சந்திரமுகியாவே மாறிட்டாங்க. ஆனா இது கூட கியூட்டா தான் இருக்கு. அனீஷ், நீ யாருக்குமே அடங்க மாட்டேன். ஆனா இவங்க கோபத்துக்கு மட்டும் அடங்கி போறா. எங்க சரி விடுங்க, என்னையே முறைச்சிட்டே இருக்கீங்க. நான் தான் அப்படி சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல. வேணும்னா உங்களை சமாதானப்படுத்துறதுக்கு இன்னொரு பீஸா வாங்கி கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
என்னங்க நீங்க ஒரு சின்ன வேர்டுக்கும் இப்படி கோவப்படுறீங்க?
சார், உங்களுக்கு வேணா இந்த டிராமாவா தெரியலாம், அடிக்கடி அதை ஞாபகம் வேறு படுத்திட்டு இருக்கீங்க. ஆனா எனக்கு அப்படி இல்லை. நீங்க வேணா ஆன்ட்டிக்காக பொய்யும் பழகலாம், ஆனா நான் அப்படி இல்லை. என் வாழ்க்கையில காதல்னா அது ஒருத்தர் மேல மட்டும்தான். என் கழுத்துல யார் தாலி கட்டினாரோ அவர் தான் நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன்.
ஐஷு,
ஆனா அதுக்காக அவரும் என்னை காதலிக்கணும்னு அவசியம் இல்லை. அவரோட காதல் வேற ஒருத்தங்களா இருக்கும்போது நான் என்ன பண்ணிட முடியும்? என்னோட வாழ்க்கைக்கு இது மட்டுமே போதும். அவர் பக்கத்துல அவர்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசி சிரிச்சிட்டு இருக்கிற நினைவுகளோட கடைசி வரைக்கும் என்னால் வாழ்ந்துட முடியும்னு தோணுது. விதி நம்மளை சேர்த்து வச்சிருக்கலாம். இது ஒரு ட்ராமா கல்யாணமா உங்க கண்ணுக்கு தெரியலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இது உண்மையான கல்யாணம் தான். எனக்குள்ள ஏற்பட்டிருக்கிறது உண்மையான காதல் தான். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஹஸ்பண்ட், லவ்வர், ஃப்ரெண்ட் எல்லாமே ஒரே ஆள் தான். அது எனக்கு தாலி கட்டின நீங்கள் மட்டும்தான். வாழ்க்கை முழுக்க இந்த பயணம் தொடராதுன்னு எனக்கு தெரியும். பாதி வழியிலேயே இறங்க வேண்டிய ஆள் நான் தான் எனக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் பயணிக்க நான் ரெடியாக இருந்தேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான். ஆனால் இதுக்காக இலக்கியா வந்ததும் உங்கள் வாழ்க்கைக்கு குறுக்க நின்றுவேன்னு பயப்படாதீங்க. சத்தியமாக இருக்க மாட்டேன். ஏன்னா உங்கள் சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷம், உங்கள் ஆசை தான் என்னோட கனவு. ஐ லவ் யூ அனீஷ். ஐஷு, என்ன பண்ற? உன் மனசுல இருக்கிறதெல்லாம் உளறி கொட்டிக்கிட்டு இருக்கா. அந்த ஆள் கன்ஃபியூஸ் ஆகுறாரு. இதை இப்படியே கண்டினியூ ஆனா தப்பா ஏதாவது நடந்துரும். எப்படி சமாளிக்கிறது? ஐடியா. <laughs>
என்ன ஐஷு இவ்வளோ எமோஷனலா பேசிட்டு இப்ப சிரிக்கிறீங்க?
நான் பேசினதெல்லாம் அப்படியே நம்பிட்டீங்களா? சும்மா உங்களை பிராங்க் பண்ணேன்.
என்ன பிராங்க் பண்ணீங்களா?
ஆமா சார், இந்த மாதிரிலாம் சொன்னா நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கன்னு பார்த்தேன். ஆனா நீங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. ஆமா, உண்மையை சொல்லுங்க, இலக்கியா லவ் பண்றீங்களா இல்ல என்ன லவ் பண்றீங்களா?
ஏங்க நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணீங்களேன்னு ஆறுதல் சொல்றதுக்காக.
ஆறுதல் சொல்றதுக்காக கணத்துல கை வச்சு கிஸ் பண்ண வந்தீங்களா?
ஐஷு அது வந்து
அனீஷ், உங்க மனசு குழம்பி போன குட்டை மாதிரி ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. நல்லா தெளிவாயிட்டு அப்படியே எதுவா இருந்தாலும் முடிவெடுங்க.
நான் என்ன முடிவெடுக்கணும்? என் மனசுல எப்பவும் ஒருத்திக்கு தான் இடம். அது என்னோட.
உங்களோட என்ன என் கண்ணை பார்த்ததும் சொல்ல முடியலையா? இங்க பாருங்க, ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு, அதெல்லாம் போட்டு சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். உங்க மனசுல அவங்க தானே இருக்காங்க. சொல்ல முடியாட்டி பரவாயில்ல, எனக்கே புரியும்.
என் மனசுல அவ இருக்கும்போது நான் ஏன் கன்ஃபியூஸ் ஆகுறேன்? ஐஷுவோட பார்வையில நிஜமாவே ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு. இவங்களுக்கு பார்வை கொடுத்தது முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
என்ன சார் அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்லம்மா தாயி, நீ பிராங்க் பண்ணல, அதுலதான் ஆடி போய் உட்காந்துருக்கேன். மிச்சம் இருக்கிற பீஸாவையும் சாப்பிட்டு முடி, நான் கிளம்புறேன்.
அட ஆமால, அதை மறந்துட்டு பாருங்க. ஹாய் சார், எங்களை ஞாபகம் இருக்கா?
சாரி,
ஹனி சார் கல்யாணத்துல நம்ம மீட் பண்ணுமே, ஞாபகம் இல்லையா?
நீங்களாம் ஐஷு சிஸ்டரோட ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்க ரைட்?
ஆ அதேதான் சார். ஏன் சார் எங்களுக்கு ஒரு டவுட், ஹனி சார் மாதிரி நீங்களும் ஒரு ஆக்டரா?
நான் ஆக்டரும் இல்ல டிராக்டரும் இல்ல, அவங்க கூட பிசினஸ் பண்றேன் அவ்வளவுதான்.
ஓ, அப்ப பிசினஸ் மேனு சொல்லுங்க. சூப்பர் சார், பிசினஸ் மேனு சொல்றீங்க, ஆனா பஸ் ஸ்டாப்ல நிக்கிறீங்க.
ஏங்க பிசினஸ் பண்ணா பஸ்ல எல்லாம் போக கூடாதா?
உங்களுக்கு இருக்கிற வசதிக்கு நிச்சயமா உங்ககிட்ட கார் இருக்கும். அதான் அவ அப்படி கேக்குறான்.
என்கிட்ட கார் இருக்குங்க, ஆனா வர வழியில பஞ்சர். ஸோ மெக்கானிக் ஷெட்டை விட்டுட்டு பஸ்ல போலான்னு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
பிரதர், ஒரு கேப் புக் பண்ணிக்க வேண்டியதானே? பஸ் ரொம்ப கூட்டமா இருக்கும். அதுவும் ஈவினிங் டைம் பாத்தீங்களா ரொம்ப ரஷ்ஷா இருக்கும்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் பழக்கம் தான். நான் 2-3 தடவை பஸ்ல போயிருக்கேன். அதுவும் ஒரு 2 ஸ்டாப் தள்ளி தான் என்னோட வீடு. ஸோ பக்கத்துல தானே, ஸ்டெப்ல நின்றுட்டு அப்படியே இறங்கிடுவேன்.
ஓ, 2 ஸ்டாப் தள்ளி தான் உங்க வீடா? எங்க வீடும் அங்கதான் இருக்கு. எங்க வீடும் அங்கதான் இருக்கு, உங்க வீடு அங்கதான் இருக்குன்னு இவ அவர் கூட ஜாயின் அடிச்சு வரோம். அப்புறம் நம்ம மட்டும் சிங்கிளா தெரிய வேண்டியது இருக்குமே. விடக்கூடாது கீர்த்தி, விடவே கூடாது. பாலா சார், ஆக்சுவலி எங்க வீடு கூட அங்கதான் இருக்கு. ஏ கீர்த்தி, உன் வீடு எங்கங்க இருக்கு? நீ 4 ஸ்டாப் தள்ளி தானே போகணும். ஆமா, 4 ஸ்டாப்பா இருந்தானே 2 ஸ்டாப்பா இருந்தானே எல்லாம் ஒண்ணு தானே. அது எப்படி ஒன்னாகும்? அதெல்லாம் ஒன்னாகும். இல்ல பாலா சார், அவ கொஞ்சம் அப்படிதான், கண்டுக்காதீங்க.
ம்.
என்ன ரியா இது? இவ கண்டுக்காதீங்கன்னு சொன்னதும் அவரும் ஊன்னு சொல்லிட்டு அவளையே பார்த்துட்டு இருக்காரு. ஏண்டி, அவர் பிசினஸ் மேன், நினைச்சா கார் புக் பண்ணி போக முடியாது? போலாம். ஆனா அவர் தான் சொன்னார்ல, பஸ்ல போய் பழக்கம் இருக்கு, 2 ஸ்டாப் தான், அதனால போறேன்னு. கார் இல்லைனாலும் ஒரு ஆட்டோ பிடிச்சாவது போயிருப்பார்ல. பசங்க பைக்ல லிஃப்ட் கேட்டு கூட போயிருப்பாங்க. அவர் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ற மாதிரி தெரியல. பின்ன எனக்காக வெயிட் பண்றாருன்னு சொல்றியா? இது தெரியாம போச்சு. இரு, நானே அவர்கிட்ட கேக்குறேன். ஏய் லூசு லூசு, கல்யாணத்துல வச்சேன் அவர் அவளை தான் பார்த்துட்டு இருந்தாரு. என்ன ரியா சொல்றேன்? என் தலையில இப்படி ஒரு இடியா இருக்கிறா? ஏண்டி, நீ ஆதியை நான் பின்னாடி தானே தெரிஞ்ச, அதான் ஒரு ரூட் கிளியர் ஆயிருச்சே. ஆதி சார் தான் அந்த காவிய பைத்தியம் புக் பண்ணிருச்சே. அதுகிட்ட போராடி பறிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். சரி விடு, உனக்குன்னு ஒருத்தன் வராமையா போயிருவான். போற போக்கு பார்த்தா கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணாம சன்னியாசி தான் அவன் போல.
உங்க பேரு அஞ்சலி தானே?
எங்களை ஞாபகமே இல்லாத மாதிரி பேசுனீங்க.
பேச பேச ஞாபகம் வந்துருச்சு. தினமும் இங்க இருந்து தான் பஸ் ஏறுவீங்களா?
ஆமா.
அப்ப டெய்லியும் காரை பஞ்சர் ஆக்கிட்டா பஸ் ஸ்டாப் வந்துட வேண்டியதான்.
ரியா, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்கடி. அட வயிறு எரியாதடி, வா அந்த பக்கமா போலாம்.
அப்படியாடா பட்டு, வார வாரம் அப்ப பீச்சுக்கு வந்துடலாம்.
ஆம்பா சரி, நீங்க ஏன் ஆசிரமத்துல வந்து பார்த்ததே இல்ல? உங்களுக்கு என் மேல பாசமே இருந்தது இல்லையா? ஏய், என்னடி கேள்வி இது? அப்பாவுக்கு மேல பாசம் இல்லாம இருக்குமா? பாசம் இருக்கிறனால தானே நீ நினைச்சதெல்லாம் செய்யறாரு. ஆமால. சாரிப்பா, இனி அப்படி கேட்க மாட்டேன்.
பரவாயில்ல செல்லம். சரி, ஐஸ்கிரீம் கேட்டீங்களா, அப்ப போய் வாங்கிட்டு வரட்டுமா?
சரிப்பா. இந்த அலை பாரு, என் காலை வந்து தொட்டு தொட்டு போகுது. சரி சரி, விளையாடு. ஜாலியா இருக்குமா, நீ வா, பயப்படாத, நான் இருக்கேன்ல. எது எனக்கு பயமா? ஆமாம்மா, பயமா இருந்தா என் கையை பிடிச்சுக்கோ. வாயடி.
தங்கப்பூவே உன் கண்ணாலத்தான் நின்னே நானே.
அம்மா, நாளைக்கு இங்க கூட்டிட்டு வரீங்களா? ஜாலியா இருக்கு. அடியே, தினமும் வர முடியாது, வேணும்னா வீக்கெண்ட்ல ஒரு நாள் வரலாம். சரிம்மா.
தங்கப்பூவே ஒரு தேவதை வந்தது என் வழிதானே. வண்ணமானே உன் பின்னாலத்தான் வந்தேன் நானே. வண்ணமானே.
அண்ணா ரெண்டு ஐஸ்கிரீம். என்ன ஃபிளேவர் சார் வேணும்? ஒரு வெண்ணிலா, ஒரு சாக்லேட் கொடுங்க. அப்புறம் பட்டர் ஸ்காட்ச். இருங்க நான் எடுத்துட்டு வரேன். அண்ணா ஒரு டவுட்டு, கிறிஸ்மஸ் வரனால இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்கீங்களா? இல்ல சார், இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டா குழந்தைங்க அட்ராக்ட் பண்ணும்ல, அதுக்காக தான். ஆ சரிண்ணே. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
அங்கிள், நாங்க தெரியல, அந்த பக்கமா போங்க.
பெரிய பாப்பா பேசுன்னு பார்த்தா சின்ன பாப்பா பேசுது.
அங்கிள், அவங்க ஒண்ணு பாப்பா இல்ல, அவங்க என் அம்மா.
அட தங்கம், அவங்களும் பாக்குறதுக்கு பாப்பா மாதிரி கியூட்டா தான் இருக்காங்க.
லட்சு, இந்த பக்கம் வா. டேய், என்னடா வேணும் உங்களுக்கு?
பாருடா, பெரிய பாப்பாவும் பேசுது. கருப்பு சேலையெல்லாம் தேவதை மாதிரி இருக்கால. ஆமாடா, பின்னழகே எப்படி இருக்குன்னா முன்னழகு எப்படி இருக்குமோ. இரு, அங்க வந்து பாக்குறேன். நல்லா பள பளன்னு பஞ்சு மெத்த மாதிரி இருக்கான். இந்த சேலையிலயும் இவ்ளோ அழகா இருக்காளே, இந்த சேலையை உருவி பார்த்தா எவ்வளவு அழகா இருப்பா. அதுக்கு என்ன, உருவி பாத்துருவோம்.
பொறுக்கி நாயே, எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் மேலேயே கை வைப்ப? என்னை யாரும் நினைச்ச?
உங்களை தெரியாதா மேடம்? போலீஸ் இன்ஸ்பெக்டர் சைலஜா தானே? உன்னை பத்தி எல்லாம் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கோம்.
தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்கிட்ட வம்பிழுக்கிறேன்னா உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்.
ஏய் ஏய் கொய்ய விட்றி, கொய்ய விடுறீங்கிறல்ல.
பொறுக்கி, என் மேல கை வைக்க வரேன். இன்னைக்கு உனக்கு கையே இல்லாம பண்றேன்.
ஏய் வலிக்குது விடுறி. ஏய் கொய்ய விடுங்கிறல்ல, விடுறி. டேய் என்னடா பாத்துக்கிட்டு இருக்கோம்? அந்த கட்டை எடுத்து மண்டை ஓடுறா.
இதுக்கப்புறம் ஏதாவது பொண்ணுங்க கிட்ட வம்பிழுத்து பாரு, மவனி தொலைச்சிருவேன்.
டேய் என்னடா வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கான்? என்ன வந்து காப்பாத்து. பாக்குறதுக்கு சாந்தமா இருந்தா இப்ப விஜய் சாந்தி மாதிரி புரட்டி புரட்டி போட்டு அடிக்கிறான். எருமை எருமை, பஞ்சு டைலாக் பேசுற நேரமா இது. டேய் வந்து காப்பாத்துடா, கை வலிக்குது. ஏய் விடுறி. டேய் உன்னால முடியலன்னா அந்த கட்டையாவது எடுத்து போடு. இந்தா மச்சான் புடிச்சுக்கோ, நீயே அவகிட்ட இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிரு. கட்டை எடுத்து அவளை அடிக்க சொன்னா ஏன் மேல தூக்கி போற? டேய் எடுத்து அந்த குழந்தையவாது அடிடா.
டேய், என் குழந்தை மேல கை வச்சிங்க மவனி, ரெண்டு பேரையும் உயிரோட விட மாட்டேன்.
டேய் என்னடா பாத்துட்டு இருக்கான்? அந்த குழந்தைய தூக்கு.
லட்சு, நீ அப்பா கிட்ட போ.
டேய் என்னடா பாத்துட்டு இருக்கான்? கொட்டை எடுத்து அடி. ஆ சரி மச்சான். டேய் டேய் வா, இங்க இருந்து ஓடிடலாம். அவன் புருஷன் வந்துருவான். வேண்டாம் மறந்துட்டியா? அவன் புருஷனை காலி பண்றதுக்காக தானே வந்தான். கடைசியில குழந்தைய அடிச்சிட்டோம். இப்போ அது பேசிட்டு இருக்கலாம் நேரம் இல்ல. அவன் புருஷன் வந்தான், நம்ம இன்னைக்கு செத்தோம். அவன் அப்புறமா பாத்துக்கலாம், வாங்கிருந்து ஓடிடலாம்.
அருண், அருண், லட்சு, கண்ணை திறந்து பாரு. எந்திரிடி லட்சு, எந்திரி. அருண், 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 இங்க வாங்க.
சார் இந்தாங்க ஐஸ்கிரீம். லட்சு ஏங்க என்னாச்சு?
லட்சு எந்திரி.
ஷைலு என்னாச்சுன்னு கேக்குறல்ல.
ரெண்டு பேர் வந்து என்கிட்ட வம்பிழுத்தாங்க. அவனை அடிச்சனா கட்டையை வச்சு லட்சு மண்டையிலேயே அடிச்சுட்டான்.
இவ்வளவு ரத்தம் போகுது. டேய் ராக்ஸ்டார் எந்திரிடா, உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம் வாங்க. டேய் தங்கம், உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன்டா. அப்பா உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன்.
வேறாரும் பார்க்காத பேரன்பை நான் காண வேண்டும். தாய போல ஒன்ன பார்க்கிறேன், நீ பாசம் வைக்க வேணும் ஏங்குறேன். அப்பா உந்தன் அன்பை வேண்டியே ஆசை கோடி நெஞ்சில் தாங்கு.
டாக்டர், என் பொண்ணுக்கு ஒன்றும் இல்லைல்ல, அவ நல்லா தானே இருக்கா? ப்ளீஸ் டாக்டர், ஏதாவது சொல்லுங்க. எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ரத்தம் நிறைய போச்சு.
ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட முடியாது. அடி பலமா பட்டிருக்கு, ரத்தம் வேற நிறைய போயிருக்கு. குழந்தையோட பிளட் குரூப் O negative. இப்போதைக்கு எங்க ஹாஸ்பிட்டலில் அவைலபிளா இல்ல, வெளியே சொல்லி வச்சிருக்கோம். எதுவா இருந்தாலும் 24 ஹவர்ஸ் தாண்டி தான் சொல்ல முடியும்.
என் பொண்ணோட உயிரை தயவு செஞ்சு காப்பாத்தி கொடுத்துருங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். என் பொண்ணு தான் எனக்கு எல்லாமே. அவளோட உயிரை காப்பாத்தி கொடுத்துருங்க. அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது.
100% எங்களோட முயற்சி நாங்கள் செய்கிறோம். குழந்தையோட பிளட் குரூப் உங்களோட பிளட் குரூப்ல மேட்ச் ஆக சான்ஸ் இருக்கே. உங்களோட பிளட் குரூப் என்ன
என்னோடது B positive.
Sir? உங்களோடது A negative. ஓ சரி, ஓகே. மேபி உங்களோட பிளட் குரூப் மேட்ச் ஆயிருந்தா இப்போவே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ட்ரை பண்ணுங்க. சரிங்க doctor.
O negative blood group எப்படி அரேஞ்ச் பண்றது?
இருடி, நானும் யோசிக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கால் பண்ணி கேட்டு பார்க்குறேன். நீ பயப்படாத, நம்ம பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாது. ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் இது நம்ம வீட்லேயும் யாருக்கோ. ஏ அனிஷ்க்கு ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் தான். இரு, அவனுக்கு கால் பண்ணி இப்போ வேற சொல்றேன்.
சீக்கிரம் கால் பண்ணுங்க. என் பொண்ணு எனக்கு திரும்பவும் பழைய மாதிரி வேணும். அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது.
ஒன்றும் ஆகாது.